Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு பிடித்தது மாதிரி எல்லா விஷயத்தையும் அமைக்க வேண்டும் என்று நினைப்போம் அமைக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அது மாதிரிதான் எல்லா விஷயத்தையும் செய்வோம். ஆனால் காலம் நம்மை சோதிக்கும், சரிதானே? உன் வாழ்க்கையிலும் இப்படித்தான் எல்லா விஷயமும் சரியாக நடந்து கொண்டே இருந்தது. நீ நினைத்ததால் எல்லா விஷயமும் மாறிவிட்டது. இனி அனைத்தையும் நம் வாழ்க்கையில் சாதித்து விடுவோம் என்று. ஆனால் அது அப்படி இல்லாமல் எல்லோமே மாறும் நிலையில் வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டது. நம் வாழ்க்கைதானா எல்லாவற்றையுமே சரியாக சேர்த்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கின்றோமே. ஆனால் திடீரென்று ஒரு புயல் வந்து அனைத்தையும் நம்மிடம் இருந்து பது பறித்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நாம் எல்லோ எல்லாவற்றையும் சரியாகத்தானே செய்தோம். இப்படி உன்னை கலங்க வைத்து விட்டதே. கலங்காதே. எத்தனை நாள் கலங்குவது? போன உறவாக இருக்கட்டும் போல இருக்கட்டும். நீ போனதை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது பாரங்கள் அதிகமாக இருக்குமே தவிர உன் கஷ்டங்கள் அழுது குறையாது. உன் கஷ்டங்களை குறைய வேண்டும் என்றால் நீ எந்த இடத்தில் தோற்று போய் நின்றாயோ, எந்த இடத்தில் எல்லாவற்றையும் இழந்து நின்றாயோ அந்த இடத்திலிருந்து ஓட ஆரம்பித்து விடு. ஓட ஆரம்பித்தாய் என்றால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை பார்த்து விடலாம். இழந்தது இழந்து விட்டோம், திரும்ப பெற போகிறோம். புரிகிறதா? பெற்று விடுவோம். நிச்சயமாகவே உனக்கான சக்தியை அதிக கடவுளுடைய சக்தியானது மிக மிக அதிகம். உன்னை நிச்சயமாகவே வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பேன். மேல் இருப்பவன் உன்னுடைய கண்ணீரை துடைத்துக்கொள். வாழ்க்கையில் பாரங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த பாரத்தையே நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் ஆக வேண்டும் என்று நினைத்தோமோ அதுவெல்லாம் ஆகலாம். ஒரு மனம் சொன்னாலும் இல்லை, இவ்வளவு நாள் ஓடினோம், ஆனால் தானே போனாலும் இப்பொழுது ஓடினாலும் இழக்கத்தான் செய்வோம் என்று இன்னொரு மனம் சொல்லும். அந்த மனதை கேட்காதே. உனக்கு எது நல்லது சொல்கிறதோ அதை கேள். நிச்சயமாக இப்போது ஜெயிப்பாய் என்று சொல்கிறது பார், அதை கேள். நிச்சயமாக நல்லது நடக்கும். காலம் உன்னை எப்பொழுதும் கைவிடாது, எந்த ஒரு நாளும் கைவிடாது. உனக்கான அதிர்ஷ்டமும் உனக்கான வாய்ப்புகளும் மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கும். எந்த ஒரு எந்த ஒரு நபருக்கும் இப்போதுதான் வாய்ப்பு வரும், அப்பொழுதுதான் வாய்ப்பு வரும் என்று கிடையாது.
திடீரென்று வாய்ப்புகள் வரும், திடீரென்று அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ளத்தான் தெரிய வேண்டும். நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறாய். எதுவுமே உன்னை தோற்று போவதற்காக அல்ல, உன்னை சாதிக்க வைக்கத்தான். முயற்சிகளை எடு. ஒரு முயற்சியில் நீ தோற்று போனால் அடுத்த முயற்சியில் நிச்சயமாகவே ஜெயிப்பாய். தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். அதிகமான தோல்வி வந்தால்தான் உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கிறது என்பது உனக்கே தெரியும். வாழ்க்கையில் பட்ட அடிகளை நீயும் வாங்கிவிட்டாய், பல அடிகளை வாங்கிவிட்டாய். அந்த அடிகள் எல்லாம் உன்னை செதுக்கும். இனி நீ செய்ய போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு காலம்தான் பதில் சொல்லும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.